அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவினர்களோடும் திருவினர்களோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சத்தால் போயிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன பதிவு பார்ப்போமே. இது வந்து ஒரு நாற்பத்தி நாலு வயது உள்ள ஒரு ஆண்மகனுடைய ஜாதகம், சரிங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா பால் சம்பந்தமான ஒரு வியாபாரத்திற்கு அரசாங்கத்தில் பணம் கட்டிட்டு, சரிங்களா, கொஞ்சம் வந்து எதிர்பார்த்துருக்காரு. தனக்கு அந்த லைசன்ஸ் வருமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துருக்கார். இது அரசாங்கத்தில் பணம் கட்டியிருக்கிறாங்க பால் வியாபாரம் சம்மந்தமானதுக்கு, தனக்கு அந்த இன்னும் வந்து சேங்ஷன் ஆகலை, அப்படின்னா எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி, சரிங்களா? அப்படின்னா இப்போ பிறப்பின் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மீனம். இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்சய லக்னம் வந்து சிம்மமாக போகுது, சரிங்களா? சிம்மத்தின் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சூரியன். அவர் எங்கே இருக்காருன்னா இந்த அட்ச லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், சரிங்களா? ஆனால் இந்த தொழில் அப்படிங்கிற இந்த பத்தாம் ஸ்தானத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் இருக்கார். இதை முதல் ஒரு குறிப்பாக எடுத்துக்கணும். பன் பத்துங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. பத்துக்கு விரயாதிபதியாக இருக்கிறார் செவ்வாயும் அங்கேயே இருக்கிறார். பத்துக்கு விரயாதிபதி, சரிங்களா? அதே நேரத்தில் பத்தாம் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா சுக்கிரன். அவரும் அந்த பன்னிரெண்டு, பத்துக்கு பன்னிரெண்டு, ஏஎல்பிக்கு ஒம்பது, சரிங்களா? இந்த இடத்துல இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது ஜாதகரை இயக்கிக்கிட்டு இருக்க அட்சய நட்சத்திர புள்ளியாக நாம் கருதுகின்ற மகம் அப்புறம் கேது பகவான். இவர் எங்கே இருக்காரு? இந்த ஆறாம் வீட்டில் இருக்கிறார், சரிங்களா? அதாவது இந்த அட்சயலக்கணத்திற்கு ஆறாம் வீட்டில் இருக்கார். அப்படின்னா இந்த மகம் மூன்று நான்கு முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு வந்து கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரணும் அப்படிங்கிற பிராப்தம் ப்ராப்ளம் இருக்குது. பன்னிரெண்டில் விரையாதிபதி அப்படிங்கிற இடத்துல ராகுபவன் வீட்டிருப்பதனால விரயங்கள் அளவுக்கு அதிகமாக நடந்து முடிந்து விட்டன, சரிங்களா? அதாவது விரயமாகணும், அவர் தொழிலுக்குள்ளே பணம் போட்டிருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, சரிங்களா? அப்புறம் இப்போ வந்து மகம் மூன்று போவதனால இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார சூரியன். ஏன் நம்ம கோச்சார சூரியனை பார்க்குறோம்? லக்னாதிபதி சூரியன், சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால இந்த சூரியன் வந்து இன்னைக்கு வந்து இங்கே போய்கிட்டு இருக்காங்க. இவர் அப்படியே நகண்டு இந்த ஆடி முடிஞ்சு ஆவணி வரும்பொழுது நம்ம இந்த இடத்துக்கு வந்துடுவார். இந்த இடத்துல வரும்பொழுது தொழில் சார்ந்த முயற்சிகள் விஷயங்கள் வந்து ஒரு வெற்றி பெறுவதற்கான காலமாகவும், அதற்கடுத்து கோச்சார சூரியன் அப்படிங்கிறவர், சரிங்களா, இந்த இடத்துக்கு வரும்பொழுது, அதாவது கார்த்திகை மாதம் வரும்பொழுதும் இந்த தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் ஜாதகருக்கு கையில் இலகுவாக கிடைப்பதற்கான காலங்களாக கருதப்படுகிறது, சரிங்களா? இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மகம் மூன்று முடிஞ்சு மகம் நான்கு இயங்கும் பொழுது சரிங்களா? ஜாதகரை வந்து அதீதமான அலைச்சலுக்கு ஆட்படணும் அப்படிங்கிற தன்மை இருக்கனாலையும் இந்த பால் பால் சம்பந்தமான பொருள்கள் அப்படி வரப்போ அதனுடைய காரகத்துவம் அப்படின்னா சந்திரன் எடுத்துக்கலாம். அவர் யார்? விரையாதிபதி. எங்கே இருக்காரு? பத்துங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார், ஏஎல்பிக்கு ஐந்தில். சரிங்களா? அப்படி இருக்கனால என்ன ஆகும்னா பால் பால் சம்பந்தமான தொழிலை இவங்க எடுத்து செய்யும் பொழுது, அதாவது மகம் நான்கு அப்படி இயங்க ஆரம்பிக்கும் பொழுது அங்கே என்ன செயல் நடக்கும் அப்படின்னா ஜாதகருக்கு வந்து வராக்கடன்கள் வரும். அப்படின்னா மகம் மூன்றில் இவருக்கு வந்து நமக்கு வந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. அப்படின்னா இப்போ வருகின்ற ஆவணி மாதத்தில் கிடைப்பதற்கான பருவங்கள் போகுது. அதை தவற விட்டுட்டா கார்த்திகை மாதத்தில் கிடச்சிரும். கிடச்சி இந்த தொழிலை ரன் பண்ணும் பொழுது இந்த மகம் மூன்றுங்கிறது ஏப்ரலோட முடிஞ்சிடும். அப்படின்னா மகம் நான்கு இயங்க ஆரம்பிக்கும் பொழுது சந்திர பகவான் அப்படின்னு ஐந்தாம் இடத்தை விட்டு இருக்கிறனாலையும் அவர் விரையாதிபதியாக இருக்கிறனாலையும் இவர் எடுத்து செய்கின்ற தொழில் பால் சம்பந்தமான தொழில். பால் அப்படின்னா நம்ம சந்திரன் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இந்த தொழிலில் வந்து வராக்கடன்கள் உருவாவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து அதீதம் உண்டு. சரிங்களா? இருந்தாலும் பால் பால் சம்பந்தமான பொருள்கள் பெரும்பாலும் இரவு நேரத்திலேயே அதிகமாக டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஏற்றுறது இறக்குறது அப்படிங்கிற மாதிரி தன்மை வந்து அதீதமாக வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி அதீதமாக அந்த செயல் வந்து நடக்கும். சரிங்களா? அதாவது மிட்நைட்லேருந்து வண்டியில் போ ஊர் ஊராக போக இறக்கி போட அப்படின்னு செய்வாங்கல்ல. அப்படி இருக்கனால இவருக்கு இந்த அலைச்சல்கள் அப்படிங்கிற வரும். இருந்தாலும் எதிர்பாராத நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வராக்கடன்கள் வருவதற்கு இந்த தொழிலில் வருவதற்கு பிராப்தம் இருக்குது. அப்படி இருக்கனால நம்ம வந்து ரொம்ப கவனமாக வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா தொழில் தொழில் சார்ந்த விரயங்கள் அப்படிங்கிறத தொழில் சார்பதியான சுக்கிரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு விரையாதிபதியாக இருக்கிற செவ்வாய், சரிங்களா, இவங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க. அது போக இப்போ நம்ம லக்னாதிபதியாக இருக்கிற சூரியன் அங்கே இருக்கிறாரு. அதே போகல இந்த அட்சலக்கத்துக்கு இரண்டாம் அதிபதி இரண்டு பதினொன்று அப்படிங்கிற லாபாதிபதி, இரண்டுங்கிற வருமானம் பதினொன்றுங்கிற லாபாதிபதியாக இருக்கிறவரும் இந்த தொழில் சாணாதிபதியோட சேர்ந்து இருக்கிறார். அப்படின்னா தொழிலை லாபம் வரணும் லாபம் வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லேயே ஜாதகர் வந்து மாறி மாறி தொழிலிருந்து வருகின்ற வருமானங்களை பதினொன்று வருமானம் லாபம் மிகுதியான லாபம் அதை எங்கே பண்ணுவார்? பத்துக்கு பன்னிரெண்டு அப்படிங்கிறத வந்து டம்ப் பண்ணுவார். எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல் மாதிரி நடக்கும் அப்படின்னு புரிய முடியும். சரிங்களா? அப்போனா இந்த பால் பால் சம்பந்தமான அரசாங்கத்திலேருந்து ஒரு நல்ல தகவல் எப்போ வரும் அப்படின்னா நமக்கு ஆவணி மாதத்துலையும் கார்த்திகை மாதங்கள் இயங்கும் பொழுதும் நமக்கு நல்ல தகவல் வந்துடும். வந்து தொழில் ரன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்படி ஆரம்பித்தாலும் அதற்கு அடுத்து மகம் நாள் அப்படின்னு இயங்கும் பொழுது சரிங்களா நம்மளுக்கு வந்து அதீதமான விரயங்கள் அலைச்சல்கள் அப்படின்னு காமிக்கிறாங்க ஜாதகம். அப்படின்னா ஜாதகரோட இயக்கங்கள் அதீத விரயங்களை நோக்கி போகும். ஏற்கனவே மகம் நான்கு முடிகிற வரைக்கும் கேது பகவான் ஆறில் இருப்பதனால நமக்கு என்ன இருக்கும்? கடன் சார்ந்த பிரச்சனைகளும், பன்னிரெண்டில் ராகு இருக்கிறனால நமக்கு வந்து அதீதமான விரயங்கள் இயக்கப்படும் அப்படின்னு உணர முடியும். ஏன்னா கேதுன்னு ஒரு ஆள் இயங்குனாருன்னா ஆப்போசிட்டில் ராகுன்னு ஒரு ஆள் இயங்கி ஆவார். அப்படின்னா இங்கே ஆறில் கேது இயங்குனார்னா பன்னெண்டு ராகு இயங்குவார். அப்படின்னா அதீதமான விரயங்கள், உறக்கமின்மை அப்படின்னா வரும். சரிங்களா? இப்படி நான் அப்படி பண்ணியிருக்கிறேன், எனக்கு அந்த பொருள் கிடைக்கல, எப்போ கிடைக்கும் அப்படின்னா கோச்சார கிரகங்களை வச்சு கூட இலகுவாக சொல்ல முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்தவங்களுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் எளிய வீடியோஸ் வரும். அதாவது ஒரு ஜாதகருக்கு எப்படி எப்படிலாம் பிரச்சனை வரும், அவர் எப்படி எப்படிலாம் அந்த விரயங்களை வந்து கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கூட இலகுவாக சொல்ல முடியும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.